Welcome to Madhura Beauty Tips. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது எல்லோருமே அதிகமாக தேடுற ஒரு டிப்ஸ். கருப்பாக இருக்கவங்க முகத்தை வெள்ளையாக்க ஒரு ஈஸியான ஃபேஸ் மாஸ்க். இந்த மாஸ்க் செய்ய நமக்கு என்னென்ன தேவைன்னு பார்க்கலாம். ஒரு தக்காளி, கடலை மாவு மற்றும் மஞ்சள் தூள். இது எங்களோட நூறாவது வீடியோ. தொடர்ந்து எங்களை சப்போர்ட் பண்ணுறதுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. நீங்கள் இன்னும் Madhura Beauty Tips சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா நிறைய பியூட்டி டிப்ஸை உடனே தெரிஞ்சுக்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தக்காளியை மிக்சியில் போட்டு பேஸ்ட் மாதிரி அரைச்சிக்கோங்க. தக்காளியில் ப்ளீச்சிங் ப்ராப்பர்ட்டிஸ் அதிகமாக இருக்கனால அது நம்ம ஸ்கின்ல இருக்க கருமையை நீக்க ரொம்ப உதவியாக இருக்கும். ஒரு பவுலில் மூணு டீஸ்பூன் அரைச்சி வச்சிருக்க தக்காளி பேஸ்ட் எடுத்துக்கோங்க. அதில் ஒன்றரை டீஸ்பூன் கடலை மாவு மற்றும் அரை டீஸ்பூன் மஞ்சள் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. ஆண்கள் இதை யூஸ் பண்ணால் மஞ்சள் சேர்த்துக்க வேணாம். மஞ்சள் முகத்தில் இருக்கிற டெட் செல்ஸை ரிமூவ் பண்ணும். பிம்பிள் மார்க்ஸ் மறையவும் மஞ்சள் பயன்படும். இந்த ஃபேஸ் மாஸ்கை முகத்தை நல்லா கழுவி தொடச்சிட்டு அப்ளை பண்ணிக்கோங்க. ஒரு அரை மணி நேரம் காய விட்டு முகத்தை நார்மல் வாட்டரில் வாஷ் பண்ணிக்கோங்க. இந்த மாஸ்கை பத்து நாட்கள் தொடர்ந்து பண்ணா முகத்துல நல்ல மாற்றம் தெரியும். முகம் அழகா பொலிவா மாறும்.
இது போன்ற பயனுள்ள தகவல்கள் உங்களை வந்து சேரணும்னா எங்களோட Madhura Beauty Tips சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் உங்கள் கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் பதிவு செய்யவும். நன்றி.